எனது அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை உணரலாம். இன்றைய சமுதாயத்தில் இந்த வேக வாழ்வில் திருக்குறள் கருத்துக்கள் முக்கியமாக வழிநடத்த உதவும் என்பது பெரியோர் வாக்கு. தற்போது அவர் எழுதிய அழுக்காறாமை அதிகாரத்தில் குறள் யாரு, அதாவது இது இன்னைக்கு எப்படி நூற்றி அறுபத்தி ஆறாம் குறள். குறள் என்னவென்றால், கொடுப்பது அழுக்கறுப்பான், சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். இதன் பொருள் என்னவென்றால், பிறருக்கு கொடுப்பதைக் கண்டு பொறாமைப்படுகிறவனின் குடும்பம் உடுக்கவும் உண்ணவும் இல்லாமல் அலையும். கதையை பார்ப்போம். காமினி எஸ் கேலக்ஸி ப்ராஜெக்ட்ஸ் கம்பெனியை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே கணவன் ஸ்ரீதருடன் சென்றாள். நினைவுகள் பின்னோக்கி சென்றன. ஏழை சின்னப்பன் மாரித்தாயி தம்பதிக்கு பிறந்து அவர்கள் முயற்சியால் ஐடி தங்க மெடலுடன் படித்து இந்த கம்பெனியில் சேர்ந்ததும், அப்போதைய அந்த சிறிய சாப்ட்வேர் கம்பெனி முதலாளி நால்வர் முதலீட்டுடன் காமினி உழைப்பும் வெளிநாட்டு சாப்ட்வேர் ப்ராஜெக்ட்ஸ் தேவையும் மூன்று வருடத்தில் கம்பெனியை உயர்த்தியது. கம்பெனி வளர்ந்தது. கம்பெனி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானவை. அதனால் மார்க்கெட் பறந்து விரிந்து தேவை இருந்ததால் இந்த ப்ராடக்ட்ஸுக்கு யாவரும் எஸ் போட கம்பெனி பெயரே எஸ் கேலக்ஸி ப்ராஜெக்ட்ஸ் ஆனது. இந்த மூன்று வருடத்தில் காமினி கம்பெனி நிர்வாகம் பொறுப்பில் உயர்ந்து பல லட்சங்கள் லட்சணமாக சேர்த்து வைத்தாள். துரதிருஷ்டவசமாக பெற்றோர் இறக்க காமினி அனாதையானாள். முதலாளி ஈஸ்வர் கம்பெனியை நடத்திய உதவிய காமினியை ஒரு மகளைப் போல் பார்த்து கொண்டார். பொதுவாகவே ஈஸ்வர் சிறிய கம்பெனியாக இருந்த போதும் வளர்ந்த போதும் தர்ம சிந்தனை, சமூக சேவையில் நாட்டம் உள்ளவர். அவர் மகன் முகேஷ் ஐடி படித்து வருகிறான். வயது இருபத்தி ஏழு ஆகியும் திருமண நினைவு இல்லாமல் இருந்த காமினி கம்பெனிக்கு புதிதாக வேலைக்கு சேர்ந்த ஸ்ரீதர் ஸ்மார்ட் பேச்சு, நட்பு எளிதில் ஆகும் குணம், மனம் கண்டு விரும்ப ஈஸ்வர் திருமணம் செய்து வைத்தார். ஸ்ரீதர் பல கம்பெனி மாறி மாறி கடைசியாக சேர்ந்த கம்பெனி இது. காமினியின் உழைப்பால் உயர்ந்த கம்பெனி என்பதை அறிந்து காம்பினி காமினி சேர்த்து வைத்த தொகை தன் குடும்ப சொற்ப நிலம் விற்ற பணம் கொண்டு புதிதாக காமினி ஐடி அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் என்ற பெயரில் ஆரம்பிக்க ஸ்ரீதர் விரும்பி காமினியை கட்டாயப்படுத்த ஈஸ்வர் சிறிது முதலீடும் கொடுத்து வாழ்த்தி அனுப்பினார். கம்பெனி ஆரம்பித்து நடந்தபோது புது மன தம்பதிகளான காமினியும் ஸ்ரீதரும் பலமுறை பல இடங்களுக்கு சென்றபோது கம்பெனி நிர்வாகம் சீர்கெட்டது. காமினி கர்ப்பமாக ஸ்ரீதர் மேற்பார்வையில் மேலும் சீர்கெட்டது. காரணம், ஸ்ரீதர் தொழில் திறமையை விட செலவாளியாக இருந்தது. கம்பெனி நஷ்டமடைய அதை காமினி ஈஸ்வரிக்கே விற்று பழைய வேலையில் சேர்ந்தாள். துயரமடைந்த ஸ்ரீதர் மது புகை என ஆரோக்கியம் கெட ரெண்டு வயது கை குழந்தையுடன் காமினி தடுமாற நிலைமை மோசமானது. ஈஸ்வர் தன்னால் முடிந்த அத்தனை உதவியும் செய்தார். அவர் மகன் முகேஷ் வந்ததும் இதிலும் பிரச்சனை வந்தது. ஆனால் ஈஸ்வர் சமூக சேவைகள், தர்ம காரியங்கள், மருத்துவ உதவிகள் என தன் கொள்கையை மாறாமல் தொடர்ந்தார். ஸ்ரீதர் இவ்வளவு பண உதவி மற்றவருக்கு செய்யும் போது ஏன் தன் மனைவி காமினியை கஷ்டக்கூட்டு பார்ட்னராக சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்று தகராறு செய்ய, ஆரம்ப கட்டத்தில் காமினி உழைப்பால் வளர்ந்த கம்பெனி தானே என்று கேட்க பிரச்சனை ஆனது. காமினி முதலில் இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் கடன், குழந்தை வளர்ப்பு, வேலை இல்லாத செலவாளி கணவன் காரணமாக ஈஸ்வரிடம் கேட்க அவர் முகேஷை கேட்டு சொல்வதாக கூறி முகேஷை கேட்டார். முகேஷ் இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இப்போது காமினி எடுத்துள்ள முக்கிய வெளிநாட்டு ப்ராஜெக்ட் வெற்றியடைந்தால் பார்க்கலாம் என ஈஸ்வரிடம் முகேஷ் ரகசியமாக கூறினார். காமினியால் முன்போல் நுணுக்கமாக செயல்படாததால் வேறு கம்பெனிகள் போட்டிகள் காரணமாக தேர்வில் ப்ராஜெக்ட் தோல்வியடைந்தது. பார்ட்னர்ஷிப் சாத்தியப்படவில்லை. ஸ்ரீதர் மதுவிலும் புகையிலும் தன்னை இழந்தான். மன நிம்மதிக்காக காமினி குழந்தையுடன் கோவிலுக்கு சென்ற போது ஸ்ரீதர் மது முக புகை செயலால் வீட்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஸ்ரீதரை காப்பாற்றினாலும் வீடு முழுவதும் தரைமட்டமாயிற்று. எதுவும் மிஞ்சவில்லை. உறவினர் வீட்டில் ஒண்டி வாழ்ந்தனர் காமினி ஸ்ரீதர் குழந்தையுடன். இருந்த சொற்ப பணம் தீர உணவு உடை கூட பிரச்சனைதான். ஸ்ரீதரின் பொறாமை, இயலாமை, ஊதாரித்தனம் விளைவு என நொறுங்கி போனாள் காமினி. ஈஸ்வர் வழக்கம் போல உதவிக்கரம் நீட்டினார். முகேஷ் எதிர்ப்பார் எதிர்ப்பையும் மீறி உதவினார். ஸ்ரீதர் வெட்கி தலைக்குனிய காமினி எதிர்கால ஒளியை தேடி எஸ் கேலக்ஸி ப்ராஜெக்ட்ஸ் நோக்கி சென்றாள். அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது.
நண்பர்களே, நம் வாழ்வில் நமக்கு திறமைகள் இருக்கலாம். நம் திறமைகளால் பிறர் முன்னேறலாம். ஆனால் அந்த முன்னேற்றம் நம்முடையது என்று இருந்தாலும் அது ஒரு கூட்டு முயற்சி என்று எடுத்துக்கொண்டால் எப்பொழுதுமே அது ஒளி ஒளி பெறும். மேலும் வாழ்வில் முன்னேறுபவர்களை பார்த்து பொறாமைப்படும் போது நாமும் அந்த அளவு முன்னேற வேண்டும் என்று உழைக்கலாம். ஆனால் எல்லோருடைய உழைப்பும் செல்வம் சேர்ப்பதில் இருப்பதில்லை. இது மனித வாழ்வில் தனித்தன்மையாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த தனித்தன்மை நம்மால் மாற்ற முடியாது இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் நாம் பொறாமைப்படாமல் கூட்டு முயற்சியில் உழைக்கும் போது யாருக்கும் நல்ல பயன் கிடைக்கிறது. இதனால் நம் வாழ்வும் மற்றவர் வாழ்வும் இனிமையாகிறது. இதனையே திருவள்ளுவர் மனித வாழ்வின் நுணுக்கமாக இக்குறளில் கூறுகிறார். இதனை நாம் சிந்திப்போம். வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். Doctor M Chandrasekaran, Sri Meenakshi மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை. எதையும் எவரையும் குறிப்பிடுவன அல்ல. வலைத்தள படங்களுக்கு எங்களது நன்றிகள் உரித்தாக. இக்கதையினை மற்றொரு கணிப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். மனம் கவர் முருகனல்லால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.